அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒன்று தெரியுமா? நினைவுகளை முற்றிலும் மிக முக்கியமான விஷயமாக நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் எளிமையாக நீதிமொழிகள் 23:7 சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். அதை சற்று சிந்தியுங்கள். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். அது உங்கள் வாழ்வில் நினைக்க வேண்டிய எல்லா நினைவுகளையும் சிந்திக்கலாம் என்ற அர்த்தமில்லை. தேவனின் கொள்கைகள் வெகு தொலைவு. ஆகவே பாவம் செய்ய ஏதுவாக இருக்கிறது என்ற மனித சிந்தனையில் ஓடுகிறது. ஆனால் உண்மையில் தேவன் சொல்வதை நாம் பெற்றுள்ளோம். அவரோடு நாம் உடன்படிக்கை செய்யவில்லை என்றால் நாம் ஒருபோதும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே வேதம் என்ன சொல்கிறது என்று நாம் கண்டு நம் மனதில் அதை கொண்டு வர வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலுக்குள் நம் சிந்தைகள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளன. அந்த வழியில் 2 கொரிந்தியர் 10:5 சொல்கிறது, எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். இதை நான் சொல்ல விரும்புகிறேன். மனம் போன போக்கில் மனிதனும் போகிறான். நீண்ட போதுமான சூடான விஷயமாக உணவை மனதில் நினைத்தால் அது பெற்றுக்கொள்ள வாய்ப்பு அதிகம். நான் உண்மையை சொல்கிறேனா? நீண்ட காலம் இதை குறித்து சிந்திக்கலாம். உங்களை பாதிக்கும்படி ஒருவர் செய்ததை உங்கள் மனதில் மீண்டும் மீண்டும் நீண்ட காலம் அதையே நினைத்தால் அது உண்மையில் விட்டுவிட நல்ல வாய்ப்பு. அவர்களுக்கு சொல்லுங்கள், அல்லது குறைந்தபட்சம் அடுத்த முறை அவர்களோடு ஒத்து போங்கள். அவர்களை நீங்கள் சரியாய் நடத்த முடியாது. நம் சிந்தனைகளை கொண்டு ஏதாவது செய்ய முடியும் என்கிற சிறந்த வெளிப்பாடுகளை நம்மில் யாராவது ஒருவர் பெற்று கண்டறிய வேண்டும் என்று நினைக்கிறேன். எல்லாம் நம் தலையில் விழுகிறது என்று நினைக்க வேண்டாம். ஆனால் நாம் எதை குறித்து சிந்திக்க வேண்டும் என்று தேர்வு செய்ய முடியும். நான் சொல்வதை நீங்கள் கேட்க விரும்புகிறேன், ஏனென்றால் இது மிக முக்கியம். இந்த முழு தொடர் விஷயம் நாம் நோக்கத்தோடு சிந்திக்க முடியும் என்பதே. ஒவ்வொரு நாளும் சிந்தனையின் அமர்வு நம் எல்லோருக்கும் அவசியம் என்று நினைக்கிறேன். எங்காவது கொஞ்சம் அமர்ந்து, இப்போது ஒரு நிமிடம் இங்கே ஒரு சில விஷயங்களை பற்றி யோசிக்கப் போகிறேன் என்று சிந்தனையில் அமருங்கள். வேதம் சொல்கிற ஒரு சில காரியங்களை குறித்து நோக்கத்தோடு சிந்திக்க வேண்டும். அதை தினசரி செய்ய வேண்டும். பின் சாலையில் பயணிக்கும் போது இதை செய்ய தொடங்குங்கள். பிறகு விடியற் காலையில் எழுந்திருக்கும் போதும் செய்ய தொடங்குங்கள். காலையில் குளிக்கும் போதும் செய்ய தொடங்குங்கள். தீவிரமாக உங்கள் வாழ்க்கை மாறுவதைக் கண்டு முற்றிலும் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அது நிச்சயம் கஷ்டமாக இருக்காது.
கீழ்த்தரமான சிந்தனை இருந்தால் யாரும் சிறந்த வாழ்வு வாழ முடியாது. யாரும் சிறந்த வாழ்வு வாழ முடியாது. இப்போது எல்லாவித கெட்ட காரியங்களையும் சிந்திக்கும் நபரை இவ்வுலகில் அறிவீர்கள். அவர்களிடம் பணம் இருக்கலாம், ஒருவித பிரபலமான நபராகவும் அவர் இருக்கலாம். ஆனால் அது அவர்களின் முக்கிய சிறந்த வாழ்வாகி விடாது. நாம் எப்போதும் வெளிப்புறமான விஷயங்களையே பார்க்கின்றோம். ஆனால் உண்மையான விஷயம், நம்மிடம் சமாதானம், சந்தோஷம், தேவனோடு நமக்குள் சரியான நல்ல சமாதானம், ஐக்கியம் இல்லை என்றால் எதுவும் இல்லை என்பது போல் பின் உண்மையிலேயே நம்மிடம் எதுவும் இருக்காது. ஆமென். தேவனிடம் எது முக்கியம் என்று நாம் நினைக்கின்றோம். மனிதனின் இருதயத்துக்குள் மறைந்திருக்கும் கவலை குறித்து வேதம் நமக்கு போதிக்கின்றது. நம் நடக்கை தேவனுக்குள் வளரும்போது நம் உள்ளான வாழ்வில் பொறுப்புகளை எடுக்க தயாராகிறோம். நம் சிந்தனைகளின் அணுகுமுறைகளில், நம் சுய பேச்சுக்களில் நம்மை குறித்து நாமே எப்படி பேச முடியும்? கடந்த காலம் குறித்து எப்படி நீங்களே பேச முடியும்? எதிர்காலம் குறித்து எப்படி நீங்களே பேச முடியும்? எல்லா நேரமும் நீங்களே பேசிக்கொள்கிறீர்கள். எல்லா நேரமும் எனக்குள் நான் பேசிக்கொள்வேன். ஆனால் விஷயம் என்னவென்றால், நீங்களாக என்ன பேசுகிறீர்கள்? ஏனென்றால் நீங்களே பேசிக்கொள்வது உங்களை பாதிக்கும். உங்களை பாதிக்க என்ன நடக்கும்? நாளை மறுநாள் உங்கள் உறவுகளை பாதிக்கும். ஒன்று தெரியுமா? எவ்வளவு காலம் தேவனோடு நடந்தீர்கள் என்பது பெரிய விஷயம் இல்லை. சிந்தனை இருக்கத்தக்க அழைப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று காலை என் தலையை சீவினேன். குளியலறையில் உட்கார்ந்து அலங்காரம் செய்து என் முடியை சரி செய்தேன். முட்டாளான காரியங்களை குறித்து நான் அறிந்த ஒருவரை நினைக்கத் தொடங்கினேன். அப்போது சில வேளைகளில் என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியுமா? கொஞ்சம் நிறுத்துங்கள். இதெல்லாம் என்ன? மண்டையில் உதிக்கும் எல்லாவற்றையும் நினைத்துவிட நம்மால் முடியாது. உங்கள் மனது சாத்தானுக்கு குப்பை தொட்டியாக்குவது மறுக்கப்படட்டும். ஆமென். நம் சிந்தனைகளை குறித்து மூன்று முக்கிய வித்தியாசமான காரியங்களை வேதம் சொல்கிறது. முதலில் கொலோசெயர் 3:2 சொல்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். நாம் கற்றுக்கொள்ள மேலான ஒரு காரியத்தில் அநேகமாக நம் மனதை பதிய வைப்போம். ஏனென்றால் சோதிக்கப்படும் போது அந்நேரத்தில் செய்ய வேண்டியதை மனதில் கொள்ளவில்லை என்றால் தாங்கக்கூடிய சோதனையில் போதுமான நம்பிக்கை வராது. ஏனென்றால் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். இது வாழ்வின் உண்மை. அப்படியான விஷயங்களில் நான் வம்பு பேச மாட்டேன். நான் அரட்டை அடிக்க மாட்டேன். ஒருவர் மற்றவரை குறித்து பேசுவாரானால் அது அரட்டை. நான் இதில் சிக்க மாட்டேன். நான் மற்றவர்களின் பெயரை கெடுக்க மாட்டேன்.
பரிசுத்தாவியை துக்கப்படுத்த மாட்டேன், நான் வதந்தி பேச மாட்டேன் என்று நினைக்க வேண்டும். இப்போது அதை நினைத்தால் வதந்தி பேச சோதிக்கப்படும் போது ஏற்கனவே அதற்கு அடித்தளம் போட்டாயிற்று என்று இந்த செய்தியை உள் எண்ணத்தில் பதிவு செய்தது மீண்டும் அசை போடத் தொடங்கும். அந்த சூழ்நிலையின் போது இதை மனதில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் கிட்டத்தட்ட சரியான தீர்மானம் எடுக்க கடினமாக இருக்காது. சிலர் இங்கு கீழே நல்லது என்கிறார்கள். இது மிக நல்லது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் சோதனையின் மத்தியில் நீங்கள் காத்திருக்கும் வரை என்ன செய்ய வேண்டும் என்கிற எந்த சிந்தனையும் உண்மையில் உங்களுக்கு வராது. இப்போது உணர்வுகள் உங்களோடு போராடும். அப்போது உணர்வுகளை மனதோடு ஒத்துப்போக வைக்க நடுவில் நீங்கள் முயற்சிப்பீர்கள். உங்கள் மனதை அந்நேரத்தில் ஒத்துப்போக வைக்க என்ன செய்வீர்கள்? நிச்சயமாக என்னால் 100 வெவ்வேறு வித்தியாசங்களை கொடுக்க முடியும். ஆனால் கொள்கை புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். குறிப்பிட்ட சிலதில் பிரச்சனை இருக்குமானால் நான் சாப்பிட உட்காரும்போது நான் இனி அதிகமாக சாப்பிட மாட்டேன். இன்று 4 சாக்லேட் பார்கள் சாப்பிட மாட்டேன். ஒரு பாட்டில் நிறைய சோடாவை குடிக்கப் போவதில்லை. எதிலெல்லாம் போராட்டம் இருக்கிறதோ அவைகளை நினைக்க வேண்டும். நான் என்னுடைய கணினியில் ஆபாசங்களை பார்க்கப் போவதில்லை. அதாவது ஆம், இணையதளத்தில் தவறான உறவுகளை நான் வைக்கப் போவது இல்லை. நம்மில் சிலர் வதந்தியோ அல்லது வேறு எதையோ செய்யலாம். நான் சொன்ன காரியங்களில் ஏதோ ஒன்றை மற்றவர்கள் செய்யக்கூடும். என் வாழ்வை விஷமாக்கும் தவறான நபரோடு நான் இணைய மாட்டேன். இது ஏற்றுக்கொள்ள நினைக்கும் வேளையில் செய்ய தொடங்கும் போது உதவியாக இருக்கும் என்று எத்தனை பேர் நினைக்கிறீர்கள்? சோதனை வரும்போது உங்கள் உணர்வின்படி காத்திருக்கவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? சரி, கொலோசெயர் 3 சொல்கிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள், ஏனென்றால் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. வேதத்தில் மற்றொரு காரியம் ரோமர் 12:2 நம்மை செய்ய சொல்கிறது. நம் மனதை புதுப்பிக்க வேண்டும். நம் மனதை புதுப்பிப்பது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வு. ஒன்றை புதுப்பிக்க, புதுப்பிக்கப்பட வைக்க அது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. புது வீடு நீங்கள் வாங்கலாம், ஆனால் அதற்கு எதையும் செய்யவில்லை என்றால் அதிக காலம் இருக்காது, அது ஒரு குப்பை இடமாகிவிடும். அழகிய புது காரை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரும்போது எதையும் அதற்கென்று செய்யவில்லை என்றால் அது நீண்ட காலம் உழைக்காமல் குப்பையில் எல்லாவித அழுக்கோடும் போய் சேர்ந்துவிடும். மனதும் அதே நிலைதான். அப்படி முடியாது. ஏன் தெரியுமா? ஒரே நேரம் சரியானதை சிந்தியுங்கள். ஒரே நேரத்தில் மனதை ஆய்வு செய்ய முடியாது. மனதை புதுப்பிப்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. ரோமர் 12 சொல்கிறது, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறிய உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஒன்றிரண்டு இடங்களை சுற்றி குப்பைகளை வைக்கக்கூடாது, அது உங்களையே கெடுத்துவிடும். மற்ற காரியங்களை தூக்கி எறிய வேண்டும்.
ஆனால் இவைகளை சுற்றி இன்னும் ஒரு சில குழப்பங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அது உங்களை காயப்படுத்துகிறது. அது தேவன் நமக்காக வைத்திருப்பதிலிருந்து தள்ளிவிடுகிறது. இப்போது மற்றொரு வகையில் உங்கள் சிந்தனை வாழ்வில் இன்னும் போராடும் போது நீங்கள் கண்டனம் செய்ய அவசியம் இல்லை. என்ன செய்ய வேண்டும் என்றால் நல்ல முடிவை எடுக்க நிச்சயிக்க வேண்டும். நீங்கள் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அவர்கள் வரவில்லை என்றால் மோசமாக தங்களை எண்ண நான் விரும்ப மாட்டேன். பவுல் சொன்னார், அவர்கள் வரவில்லை, ஆனால் நான் பின்னானவைகளை மறந்து முன்னான ஒன்றையே நாடுகிறேன். ஆகவே நேற்றைய தவறுகளுக்கு குற்றம் காண அவசியம் இல்லை. அதற்கு நன்றி தேவனே. நம்மை மன்னிக்க தேவனிடம் கேட்கலாம். ஆனால் முன்னோக்க வேண்டும், முன்னோக்கி நகர வேண்டும், முன்னோக்க வேண்டும், முன்னோக்க வேண்டும், முன்னோக்கி நகர வேண்டும். நான் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாதை குறித்து நினைக்க வேண்டும். ஆனால் நான் இருக்கும் இடத்தில் நான் இல்லை. தேவனுக்கு நன்றி. உங்கள் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்னும் போக வேண்டியதை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆகவே உங்கள் மனதை புதுப்பிப்பதில் ஒரு செயல்முறையாக இருக்கின்றேன். தேவனின் வார்த்தையை படிக்கப் போகிறேன். இது உங்களை ஒழுங்குபடுத்த செய்யும், நோக்கத்தோடு அமர்ந்து செய்ய வைக்கும். இந்த செய்திகளை ஆயத்தப்படுத்த கடந்த வாரம் சாதாரணமாக ஆயத்தப்படுத்துவதை விட அதிகம் என்னை இது தூண்டியுள்ளது. குறிப்புகளை நீங்களாக கூட எடுக்கலாம். உங்கள் வீட்டை சுற்றிய ஒரு சில குறிப்புகள் கூட இதில் இருக்கலாம். இந்த விஷயங்களை சிந்தியுங்கள் என்கிற குறிப்பை காரின் முகப்பு பெட்டியில் வைக்கலாம். இன்று நீங்கள் நினைக்கும் நேரம். அதனால் நீங்கள் காரை ஓட்டும்போது ஏற்கனவே உள்ள குறிப்பை சிந்திப்பீர்கள். இந்த வாரத்தில் நான் போதித்த சில காரியங்களை எழுதி வைத்து சிந்தியுங்கள். அது வாழ்வை நிச்சயம் மாற்றும். நோக்கத்தோடு விஷயங்களை சிந்திக்க முடியும் என்று எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? அது சரி. நீங்கள் செய்கிறதை விட முழுவதையும் அதிகமாக எத்தனை பேரால் செய்ய முடியும்? அதுவும் சரி. இப்போது மற்றொரு காரியம் நமக்கு வேதம் சொல்கிறது. அது நம் மனது செய்ய வேண்டியது. மனதை அரைக்கச்சையில் கட்டிக்கொள்ளுங்கள். இந்த உலகில் அதன் அர்த்தம் என்ன? இன்று அரைக்கட்டுதல் பழக்கமில்லாத வெறும் சொற்றொடர் அல்ல. ஆனால் குறிப்பிட்டபடி நான் காட்டுகிறேன், குறைந்தபட்சம் முயற்சிக்கிறேன். இங்கு சரியாக முன்வந்து இந்த வளமேசையை நான் பிடித்து கொண்டேன். இது வேலை செய்கிறதா என்று பார்க்கிறேன். பழைய ஏற்பாட்டு நாட்களில் அல்லது இயேசு இந்த பூமியில் நடந்த நாட்களில் ஜனங்கள் இப்படி இவைகளை அணிந்து நீள பாவாடைகளை அணிந்து கொள்வார்கள். இப்போது அவசரத்தில் எங்கேனும் எடுக்க வேண்டுமானால் சிக்கலான நிலையில் அனைத்தும் வாங்கி நீங்களே குழப்பத்தை உண்டு பண்ண நல்ல வாய்ப்பு. ஆகவே அவர்கள் வேலைக்கு செல்லும் நேரம் என்ன செய்வார்களானால் இங்கேயே எல்லாவற்றையும் எடுத்துடுவார்கள். இங்கேயே இங்கு எதை குறித்து பேசுகிறேன் என்று காட்ட விரும்புகிறேன். நீங்கள் கற்றுக்கொள்ள இதை செய்கிறேன். கவனியுங்கள், இங்கு கற்றுக்கொண்டு பின் அது அவர்கள் தங்களுக்குள்ளே கட்டிக்கொண்டு சுலபமாக்கிக் கொள்கின்றார்கள். அதனால் இப்போது அவர்களால் ஓட்டத்தை ஓட முடியும், வேலையை செய்து முடிக்க முடியும், எதையும் செய்து முடித்து விடுவார்கள். உங்கள் மனதை அரைக்கச்சையாக கட்டிக்கொள் என்று வேதம் சொல்லும்போது அதன் அர்த்தம் என்னவென்றால், நன்றாக கவனியுங்கள், உங்கள் வழியின் மன அழுக்குகளை எல்லாம் களைந்துவிட்டு தேவன் விரும்பும் வெற்றியை பெற பந்தயத்தில் ஓட வைப்பதாகும். ஆமென். ஆகவே செய்ய வேண்டிய 3 காரியங்கள்: மனதை கட்ட வேண்டும், கட்டிக்கொண்டு மனதை புதுப்பிக்க வேண்டும், அரைக்கச்சையாக கட்ட வேண்டும். அதுவே செயல்பட தயாராக்கும் வழி. குப்பைகளை உங்கள் வழியிலிருந்து எடுத்துவிட்டு இப்போது எது வந்தாலும் சரியான முடிவை எடுக்க தயாராகிறீர்கள். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். மனதில் எத்தனை செய்திகளை கேட்டாலும் கவலை இல்லை. இந்த வாரத்தில் நம் எல்லோருக்கும் தேவன் விசேஷமாக சிலவற்றை செய்யப் போகிறார். இது ஏதோ கேட்டு சொல்கிற விதமாக அல்ல. ஆம், நான் மேலானதை நினைக்க வேண்டும் என்று அறிவேன். ஆனால் அதாவது இதனோடு உங்கள் வாழ்வும் என் வாழ்வும் செழிக்க தேவனிடம் கேட்கிறேன். எனவே இதுவரை புரிந்து கொள்ளாத வழியில் இது புரிந்து கொள்ளும் இந்த அறையில் மட்டுமில்லாமல் எங்கும் என்னால் முடிந்த உதவியால் சரி செய்கிறேன். தொலைக்காட்சி மூலம் உலகம் முழுவதும் பார்க்கிறார்கள். தேவன் விரும்பும் சிந்தனைப்படி எப்படி எவ்வழியில் சிந்திக்க தொடங்க முடியும்? இதுவே தேவன் இவர்களுக்கு அருளியதை பெற்றுக்கொள்ள தொடங்கச் செய்யும், விரும்புகிறபடி இருக்கச் செய்யும், அவர் விரும்புகிறதை செய்ய வைக்கும். மேலும் கிறிஸ்தவர்கள் உண்மையோடு இருக்க செய்யும் தருணம் இதுவே என்று நினைக்கின்றேன். உலகம் நின்ற அறிவிப்புகளை கொடுக்கும். நமக்கு தெரியும், நாம் விசேஷித்தவரை கொண்டுள்ளோம். அவருக்கு மகிமை செலுத்துவோம். ஆகவே இது ஒருவித சிறு அடித்தளம். இப்போது 10 வித்தியாசமான நோக்கமுடன் சிந்திக்க தொடங்க 10 வித்தியாசமான காரியங்களில் உற்சாகப்படுத்துகிறேன். நான் சொன்னது போல் இது வெறும் தொடக்க பயிற்சி. ஏனென்றால் இந்த பட்டியல் நிச்சயம் வைத்திருக்க கூடும். நான் போதிக்க விரும்பும் அனைத்தையும் போதிக்க என்னால் முடியாது. நான் தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். அநேக ஆண்டுகள் அழகான பெரும் வழியில் என் வாழ்வில் பாதிக்கப்பட்டேன். அதில் 10 விஷயங்கள் எடுக்க முயற்சித்தேன். நீங்கள் நோக்கமோடு சிந்திக்க உற்சாகப்படுத்த விரும்பும் முதல் காரியம், நான் தேவனோடு சரியான நிலையில் இருக்கிறேன். எனக்கு சரியான நிலை தேவனோடு இருக்கிறது, தவறான நிலை அல்ல. தேவனுக்கு முன் நீதிமானாய் இருக்கிறேன். தேவனுக்கு முன் நிற்கும்போது எந்த தவறும் என்னிடம் இல்லை. இப்போது கவனியுங்கள், இதை எடுத்துக்கொண்டால் இந்த பதிவை கேட்டு தலையில் போட்டு விளையாட முயற்சிக்க அவசியமில்லை. இது தேவன் விரும்புகிறார். என்னிடம் என்ன தவறு இருக்கிறது? என்ன தவறு இருக்கிறது? என்னிடம் என்ன தவறு? என்னிடம் என்ன தவறு? என்ன தவறு? யாராவது எப்போதாவது இதை கேட்டிருக்கிறீர்களா? எனக்கு என்ன ஆயிற்று? என்னிடம் என்ன தவறு இருக்கிறது? இப்படி சொல்வது பிசாசுக்கு மிக விருப்பம்.
இதையே உலகமும் போதிக்கிறது. ஆம், உன்னிடம் ஏதோ தவறு இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் என்னை போன்றவர்கள் அல்ல. ஏதோ தவறு உங்களிடம் இருக்கிறது. ஏனென்றால் அதை நீங்கள் விரும்புகிறீர்கள். நான் செய்கிற நன்மையை உங்களால் செய்ய முடியாது. உங்களில் ஏதோ தவறு இருக்கிறது, ஏதோ தவறு இருக்கிறது, ஏதோ தவறு இருக்கிறது. இந்த உலகில் நமக்கு எல்லாவித சாயலும் இருக்கிறது. பார்க்கும் விதத்தில் நாம் இருக்கிறோம் என்று அது சொல்கிறது. உடுக்க விரும்பும் விதம், முடியை வைத்துக் கொள்ளும் விதம், இப்படி எல்லா வித்தியாசமான விதத்தில் பின் நாம் நினைக்க தொடங்குகிறோம். செய்ய விருப்பமில்லாத போது என்னிடம் தவறு என்ன இருக்கிறது? எனக்கு விருப்பமில்லாத போது என்ன தவறு இருக்க முடியும்? நான் அப்படி உணராத போது என்ன தவறு என்னிடம் இருக்க முடியும்? என் பெற்றோர் என்னை விரும்பாததற்கு என்னிடம் என்ன தவறு இருக்கிறது? மற்றவர்களைப் போல் அதிக நண்பர்கள் இல்லாததற்கு என்னிடம் என்ன தவறு இருக்கிறது? உணர முடியாத ஆசீர்வாதத்திற்கு அளவில்லை. அது தேவனுடைய அளவில்லாத அன்பு. நம் பாவ உணர்வுகளால் நம்மை நேசிக்கும்படி அவர் அதிகமாக வெறுக்கிறார். முதலாவது நீதியை இயேசு கொடுக்க விரும்புகிறார். நம் பாவங்களை நீக்கி நீதியை அவர் தந்திருக்கிறார். வேதத்தில் சிலவற்றை இணைத்து இப்போது பார்ப்போம். கொஞ்ச நேரம் எடுக்கும், ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2 கொரிந்தியர் 5:17 வசனத்தின் தொடக்கம். கிட்டத்தட்ட தொடர்ந்து நான் யோசிப்பேன். உண்மையில் சொல்ல முடியும், தவறு என்னிடம் என்ன இருக்கிறது? அதை இப்போது ஒருபோதும் நினைப்பதில்லை என்று சொல்ல முடியும். இப்போது ஒருபோதும் நினைப்பதில்லை. நான் தவறு செய்யாத காரியங்கள் அது இல்லை. ஆனால் உங்களுக்குள் யாரால் இப்படி நடக்கிறது என்கிற வித்தியாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் தேவனின் குடும்பம், இரத்த சம்பந்தப்பட்டவர்கள். சொல்லுங்கள், நான் குடும்பத்தில் இருக்கிறேன். நீங்கள் தேவ பிள்ளைகள். ஆகவே என் பிள்ளைகள் எப்போதும் என்னோடு சரியாய் இருப்பார்கள். எல்லாம் சரியாய் செய்ய முடியாத கடின வேளையிலும் அவர்கள் இன்னும் குடும்பத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் தேவையில் அவர்களோடு இருப்பேன். அவர்களின் எல்லா விருப்பங்களும் பிடிப்பதில்லை. அவர்கள் செய்வதெல்லாம் பிடிக்காது. ஆனால் அவர்களை நிச்சயமாக நேசிப்பதால் தள்ளிவிட மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் தவறு செய்கிறார்கள். உண்மை என்னவென்றால் அவர்களால் முடிந்த நன்மையை செய்கிறார்கள் என்பதை விசேஷமாக அறிவேன். பின் இங்கு அநேகமாக கோபம் கொள்ள மாட்டேன் என்கிறார் தேவன். ஆகவே தேவன் நம் இருதயத்தை அறிவார். நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் அறிவார். நம் மனதை நேரத்திற்கு நேரம் புதுப்பிக்க வேண்டும். நேரத்திற்கு நேரம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் உங்கள் வழியில் முன்னேறி நடக்க இவ்வாறு செய்தியை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்கள் வழியில் நீங்கள் முன்னேற வேண்டும். மற்றவர்களின் புகழில் வாழ்வதற்கு அவசியமே இல்லை. தேவனோடு உங்கள் நடக்கை இந்த நேரத்தில் எப்படி இருக்கிறதோ அப்படியே நீங்கள் இருங்கள். முன்னேற்றம் கொள்ள முடிந்த அளவு சிறப்பாக செய்யுங்கள். உங்களை குறித்து மோசமாக நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிடவும் வேண்டாம். நிச்சயமாக எல்லாவற்றையும்.
நான் ஒன்றை சொல்லட்டுமா? உங்களை குறித்த கவலையே உங்கள் முன்னேற்றத்தை தடை செய்கிறது. அது உதவாது. நேற்று செய்த மோசமானவைகளை நினைத்து மூழ்கி விடுகிறீர்கள். அது இன்று எதையும் செய்ய பலத்தையும் சக்தியையும் தராது. 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் வேறொன்றி மேசியாவுக்குள் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். முற்றிலும் புது சிருஷ்டி. பழையவைகள் முந்தைய தார்மீக ஆன்மீக நிலை ஒழிந்து போயின. இதோ புத்தம் புதிது ஆகிவிட்டது. இப்போது ஆவிக்குரிய மனிதனுக்குள் புதியதானதின் அர்த்தம் என்ன? கண்ணாடியில் எந்த வித்தியாசத்தையும் காணாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆத்துமாவில் சில பிரச்சனைகள் இருக்கும். சில காயங்கள் கஷ்டப்படுத்தலாம், மோசமான நினைவின் முறைகள், இன்னும் சில கிளர்ச்சிகள், இப்படி சில காரியங்கள். ஆனால் உள்ளே எப்படி எண்ண முடியும்? நீங்கள் புத்தம் புது சிருஷ்டியாய் இருக்கிறீர்கள். புதிய ஆவிக்குரிய களிமண்ணாய் இருப்பதால் பேசுகிறீர்கள். விதை பெரிய எஸ்ஸாக தேவன் உங்களுக்குள் விதைத்திருக்கிறார். அந்த விதை கிறிஸ்து இயேசுவே. அவரே தேவ விதை. ஆகவே விதையெல்லாம் தேவனாக உங்களுக்குள் இருக்கிறது. ஆவிக்குரிய கனி உங்களில் இருக்கிறது. உங்களில் நீதி இருக்கிறது. பரிசுத்த ஆவியால் நம் இருதயங்களில் தேவனின் அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே நேசிக்கும் திறன் உங்களில் இருக்கிறது. ஆவியின் கனிகள் நிறைந்திருக்கிறது. பொறுமை இருக்கிறது. அவைகளில் நடக்காமல் இருக்கலாம், ஆனால் அதை பெற்றிருக்கிறீர்கள். இன்னும் ஒன்றிலே நடந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பார்க்கையில் முன்னேற்றம் இருக்கிறது. அதில் சந்தோஷம் எனக்கு. ஒழுக்கம் இருக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, பயத்தின் ஆவியை நமக்கு தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியே கொடுத்துள்ளார். விரிவாக்க வேதம் சொல்கிறது ஒழுங்கின் ஆவி மற்றும் சுய கட்டுப்பாடு என்று. என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொல்ல அவசியமில்லை. ஏனென்றால் உங்களுக்கு சுய கட்டுப்பாடு இருக்கிறது, உங்களுக்குள் இருக்கிறது. பின் ஏன் பிரச்சனை என்று கேட்கலாம். ஆம், விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்வதே பாதி பிரச்சனை. கவனியுங்கள், தேவனின் பொருளாதாரத்தில் முதலாவது விசுவாசி, பின்பு பார். ஆனால் உலகில் பார்க்கவில்லை என்றால் பின் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள். தேவனின் பொருளாதாரம் எல்லாம் அடிப்படையில் உலக பொருளாதாரத்திற்கு தலைகீழாக மாறானது. எப்போதும் எல்லாம் இருக்கலாம். கருமையாயிருந்து முடிந்த அனைத்தையும் பெறலாம், முடிந்த அளவு கைப்பற்றலாம், முடிந்தவரை எல்லாவற்றையும் வைத்துக் கொள்ளலாம். சேமிப்பு சேமிப்பு என்று உலகம் சொல்கிறது. உங்களுக்கு உள்ளதில் கொஞ்சம் மற்றவர் கொடுக்கும்போது நீங்கள் அதிகம் பெற்றுக்கொள்கிறீர்கள். ஆம், ஆம், ஆம். அது எப்படி வேலை செய்கிறது? அது கணக்கிடாது. நாம் கண்டு நடப்பதில்லை என்று வேதம் சொல்கிறது. நாம் பார்க்காமல் விசுவாசத்திலே நடக்கிறோம். அதுவே விசுவாசம். ஆனால் நம் இருதயத்திற்குள் அறிவது என்ன? இது ஏன் மிக முக்கியம் என்றால், தேவன் எனக்கு பொறுமையை தராதிருந்தால் என்னிடம் பொறுமையை எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
<laughs> உங்களை நேசிக்க எனக்குள் அவரின் அன்பை தராதிருந்தால் எதிர்பார்க்க மாட்டார். ஆகவே என்னிடம் கொடுக்க கொஞ்சம் இருக்கிறது. அவர் எனக்கு சந்தோஷம் தராதிருந்தால் என்னிடம் சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியாது. சமாதானம் தராமல் என்னிடம் சமாதானத்தை எதிர்பார்க்க மாட்டார். ஆகவே உண்மையை சொல்ல போனால் கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்கும் போது தேவன் நம்மிடம் விரும்புகிற அனைத்தும் செய்ய வல்லமையை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்மிடம் விதை விடுவில் அது வருகிறது. விதையை நீர் ஊற்றி வளரச் செய்வது தெரியும். வேதம் சொல்கிறது, வார்த்தையின் நீராக அவைகளுக்கு நாம் இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டீர்களா? ஆகவே எனக்குள் பொறுமை விதை கிடைத்து விட்டது. பொறுமை குறித்து வேதம் சொல்கிறதை படித்தால் படித்துக்கொண்டு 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 படித்துக்கொண்டே போகலாம். இதை கொஞ்சம் அதிகமாக வெளிப்படையாக்க தொடங்கினேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இன்னும் கொஞ்சம் அதிகமாக, இன்னும் கொஞ்சம். மேலும் இனி எனக்கு அந்த அளவு பிரச்சனையே இல்லாத நாட்கள் மிக விரைவில் வரும். நிச்சயம் வரும். சிலர் சில விஷயங்களில் வலிமையாக இருப்பார்கள். இயல்பாகவே என் கணவர் என்னை விட மிகவும் பொறுமைசாலி. சில வகையான ஆளுமையாளரின் பலவீனம் பொறுமையின்மை. ஆனால் அதை ஏற்க மறுக்கிறேன். எனக்கென வழி இருக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்கிற வழியில் நான் இல்லை என்று நான் அறிவேன். தேவை போல பொறுமையாக நடந்து கொள்ளும்போது கண்டிப்புடன் இருக்க விரும்பவில்லை. ஆனால் ஒரு நிலையில் இருந்து பொறுமை இழந்து அல்லது ஒழுங்கில்லாமல் அல்லது நான் சாதாரணமாக சந்தோஷமான நபர் இல்லை. நானும் அவர்களில் ஒருவர்தான். எனக்கும் கஷ்டமான நேரம் இருக்கிறது. என் பொறுமை இழந்து அந்த வகை காரியங்களில் மோசமான நடக்கைக்கு சாக்கு சொல்வதை விட்டு நாம் தேவனுக்குள் புது சிருஷ்டி என்பதை உணர வேண்டும். நமக்குள்ளாக புது ஆவியை நாம் பெற்றுள்ளோம். நாம் பயணிக்கிறோம். கிருபையின் மேல் கிருபையை தேவன் நமக்கு தருகிறார். அவரின் வார்த்தையில் நிலைக்கும் போது அவரை கண்டு அவரது மகிமையில் மகிமையின் மேல் மகிமைக்கு கிருபைக்குள் மாற்றப்படுகிறோம். உங்களை குறித்து தெரியாது, ஆனால் இது மிக சிறப்பான பயணமாக நினைக்கிறேன். ஏன் நாம் மிக கவலை கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் தேவன் விரும்புகிறபடி வெளிப்பட கொஞ்சம் காலம்தான் எடுக்கும். எனக்கு கிடைத்து விட்டது, உங்களுக்கும் கிடைத்து விட்டது. நீண்ட காலம் நம்ப வைத்திருந்தால் முடிவில் நாம் நன்மையே காண்போம். முதலில் கொஞ்சம், பின் கொஞ்சம் அதிகம், பின் இன்னும் கொஞ்சம் அதிகம், பின் இன்னும் கொஞ்சம் அதிகம், பின் ஒரு நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் கொஞ்சம் காலம் பின் மாற்றம் அடைந்தது போலிருக்கும். அதிக விளைச்சல் இல்லாத வருடங்களும் இருக்கும். விட்டு கொடுக்கவில்லை என்றால், வெறும் நாட்டம் மட்டும் செய்தால், நடவு மட்டும் செய்தால் தானியங்கள் சிறந்து மேம்பட்டு கிடைக்கும். தேவன் நம்மில் நினைவாய் இருக்கிறார் என்று அறிந்து கொண்டால் அது தேவனின் சிங்காசனம் முன்பு சரியாக நிற்கச் செய்யும். ஏனென்றால் இயேசு நமக்காக இதை செய்தார். அவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். ஒவ்வொரு முறையும் தவறு செய்யும் போது நினைக்க மாட்டார். தலைக்கு மேல் அடிக்க தயாராகவும் குடும்பத்தை விட்டு வெளியேற்றவும் அவர் சங்கம் வைக்கவில்லை. பின் நடப்பது என்ன? தேவனின் அன்பானது கவலையின்றி உங்களை பூரணப்படுத்தும். தேவ அன்பு இருப்பதால் எல்லா நேரமும் சரியாக நடக்க உணர்வீர்கள். பின்பு இந்த தொடர் பயணத்தில் எந்நேரமும் நீங்கள் அணிந்திருப்பதை களைந்து போட்டு அவர் செய்கிறதில் என்ன செய்ய முடியும் என்று காத்திருங்கள். என்ன செய்ய முடியும் என்பதல்ல. நம்மால் எதுவும் செய்ய முடியாது. இது அவர் செய்வது, நம் மூலம் வெளிப்படுவதை அது குறிக்கின்றது. எந்த நன்மை செய்தாலும் அது தேவ மகிமைக்கே. நான் சொல்ல விரும்புவது, மனம் போன போக்கில் மனிதனும் போகிறான். அதன் அர்த்தம் முதலில் சிந்தித்து பின் செயல்படு என்பதாகும். ஆகவே நோக்கத்தோடு காரியங்களை சிந்திக்க வேண்டும். மனதில் தோன்றுகிறது எல்லாம் சிந்திக்க நிறுத்துவோம். நோக்கத்தோடு சொந்தமாக சிந்தித்தால் உங்கள் வாழ்வின் திசையை மாற்ற முடியும். ஏதோ மனதில் விழுகிறதை சிந்திக்கிறவையால் நடக்கிறதல்ல. மனம் ஒரு போர்க்களம் என்று நம்புகிறேன்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.